வணக்கம். மாநிலச் செய்திகள், வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் இளையோரின் பங்கு இன்றியமையாதது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மத்திய அரசின் வரும் நிதியாண்டிற்கான பட்ஜெட் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ளதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா அறிவித்துள்ளார். அரசு மருத்துவமனைகளில் கூட பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாகவும் திமுக அரசின் நிர்வாக தோல்வியே இதற்கு காரணம் என்றும் அஇஅதிமுக, பிஜேபி மற்றும் பாமக குற்றம் சாட்டியுள்ளன. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரு தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. கொல்கத்தா சர்வதேச பிளிட்ஸ் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியா 2 வெள்ளி 1 வெண்கலப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் இளையோரின் பங்கு இன்றியமையாதது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், தூய்மை இந்தியா இயக்கம், இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் போன்ற மத்திய அரசு செயல்படுத்திய இயக்கங்களில் இளையோர் முக்கிய பங்கு வகித்ததாக குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி நாளிதழ் ஒன்றில் எழுதியுள்ள கட்டுரையையும் திரு நரேந்திர மோடி பகிர்ந்துள்ளார். மத்திய அரசின் வரும் நிதியாண்டிற்கான பட்ஜெட் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி காலை 11 மணி அளவில் தாக்கல் செய்யப்பட உள்ளதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பட்ஜெட் கூட்டத்தொடர் வரும் 28ஆம் தேதி தொடங்கவுள்ளதை சுட்டிக்காட்டினார். 2 கட்டங்களாக இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெறும் என்றும், முதல் கட்ட பட்ஜெட் கூட்டத்தொடர் அடுத்த மாதம் 13ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும் கூறினார். இரண்டாம் கட்ட கூட்டத்தொடர் மார்ச் 9ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 2ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும் திரு ஓம் பிர்லா தெரிவித்தார். நிலக்கரி உற்பத்தி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இதுவரை இல்லாத அளவிற்கு கடந்த நிதியாண்டில் நிலக்கரி உற்பத்தி 1047 மெட்ரிக் டன்னை எட்டியதாக நிலக்கரித்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இது அதற்கு முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 4.98% அதிகமாகும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த நிதியாண்டில் 33 நிலக்கரி சுரங்கங்களுக்கான ஒதுக்கீட்டு ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு மருத்துவமனைகளில் கூட பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்குள் அடையாளம் தெரியாத கும்பல் தாக்குதல் நடத்தியதில் ஒருவர் உயிரிழந்த சம்பவத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். சட்டம் ஒழுங்கை பேணி காக்க வேண்டிய காவல்துறையை தம் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் முதலமைச்சர் தமிழகம் அமைதி பூங்காவாக திகழ்கிறது என்று பொய்யான அறிக்கையை வெளியிட்டு வருவதாக குறை கூறியுள்ளார். பேருந்து நிலையங்கள், காவலர் குடியிருப்புகள், அரசு மருத்துவமனைகள் என கொலை சம்பவங்கள் நடைபெறாத இடங்களே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு தமிழகம் மாறியுள்ளதாக திரு எடப்பாடி பழனிசாமி அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரனும் இந்த கொலை சம்பவத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள செய்தியில், இந்த சம்பவத்தின் மூலம் அரசு மருத்துவமனைகளில் பொதுமக்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் இதற்கு மக்கள் முற்றுப்புள்ளி வைப்பார்கள் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாசும் இந்த சம்பவத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக மக்களை பாதுகாப்பதற்கு ஒரே வழி திமுகவை ஆட்சிப் பொறுப்பிலிருந்து அகற்றுவதுதான் என்று கூறியுள்ளார். சட்டம் ஒழுங்கு சீர்குலைவிற்கு திமுக அரசின் நிர்வாக தோல்வியே காரணம் என்றும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நாடு முழுவதும் சிறப்பாக பணியாற்றி வரும் சமூக ஆர்வலர்கள் மற்றும் சாதனையாளர்களுக்கு குடியரசு தின அணிவகுப்பை பார்வையிடுவதற்காக அழைப்பிதழ் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த தபால் துறை அதிகாரிகள் கவுண்டம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பெண் ஆட்டோ ஓட்டுநர் திருமதி சங்கீதாவிற்கு இதற்கான அழைப்பிதழை வழங்கினர். இது தமக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம் என்று திருமதி சங்கீதா எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
நான் ஒரு லேடி ஆட்டோ டிரைவருங்க சார். கடந்த 6 வருஷமா வண்டி ஓட்டிட்டு இருக்கிறேன். ஆட்டோ தொழில தான் இருக்கேன். என்னோட கஷ்டத்துக்காக நான் வண்டி ஓட்டுறேன். ஆனா எனக்கு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது கனவுல கூட அதை நினைச்சது இல்லை இன்னி வரைக்கும். லோக்கல்ல இருக்கிற தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற இந்த கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம் இந்த மாதிரி கூட நான் போனதில்லை. ஆனா நான் இதை தாண்டியும் நான் டெல்லிங்கிறதையெல்லாம் நான் கனவுல கூட அதை நினைச்சதில்லை. ஆனா இன்னைக்கு அது கிடைச்சிருக்கிறதுனா என்னை செலக்ட் பண்ணதுக்கு அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. குடியரசுத் தலைவருக்கு தாங்க சார் முதல்ல thanks பண்ணணும். ஏன்னா அவங்க தான் என்னை செலக்ட் பண்ணது. பெண்கள் வந்து ஒரு வீட்டுக்குள்ளேயே இருந்த பெண்களை வந்து வெளியில இந்த அளவுக்கு இந்த இவ்வளவு தூரத்துக்கு நம்மளை கூட்டிட்டு வந்ததுக்கு கூட்டிட்டு போறாங்கன்னா அதுக்கு முதல் thanks அவங்களுக்கு தாங்க சார் நான் விஷ் பண்ணணும்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் வருடத்திற்கு 125 நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. இதில் வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த 15 நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. ஊதியம் காலதாமதமாக வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டுத் தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரு தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர், சில இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு ஒரு சில இடங்களிலும், நாளை 13ஆம் தேதியன்று தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, அரியலூர் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், காரைக்கால் பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் 3 நாட்களுக்கு தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளில் பலத்த சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் ஜெகதலா கிராமத்தில் படுகர் இன மக்களின் பாரம்பரிய விழாவான ஹெத்தையம்மன் பண்டிகை பாரம்பரிய நடனத்துடன் கோலாகலமாக நடைபெற்றது. 6 ஊர்களைச் சேர்ந்த படுகர் இன மக்கள் இதில் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரியில் உள்ள படுகரின மக்களின் முக்கிய பண்டிகையான எத்தையம்மன் பண்டிகை கடந்த சில நாட்களாக நடந்து வருகிறது. குன்னூர் அருகே ஜெகதலா மற்றும் அதனை சுற்றியுள்ள காரக்குறை, மஞ்சிதா, மல்லிகுறை, பேரட்டி, ஓதனட்டி, பிக்கட்டி ஆகிய 6 ஊர்களைச் சேர்ந்த மக்கள் ஒன்றிணைந்து விழாவை கொண்டாடி வருகின்றனர். விரதமிருந்த எத்தைக்காரர்கள் கடந்த 7 நாட்களாக காரக்குறை கிராமத்தில் உள்ள மக்கமனை என்ற கோவிலில் தங்கி சிறப்பு பூஜை நடத்தினர். அதனைத் தொடர்ந்து நாள்தோறும் எத்தையம்மன் குடையை ஏந்தியவாறு 6 ஊர்களில் உள்ள கோயில்களுக்கு சென்று சிறப்பு பூஜை செய்தனர். பக்தர்கள் கையில் செங்கோலை ஏந்தியவாறு மடிமனையில் உள்ள எத்தையம்மன் சிலையை அலங்கரித்து ஊர்வலமாக அழைத்து வந்தனர். எத்தையம்மன் குடையை ஏந்தியவாறு பாரம்பரிய நடனமாடிப்படி ஜெகதலா கிராமத்துக்கு வந்தனர். இந்த பண்டிகையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு காணிக்கையை எத்தையம்மனுக்கு செலுத்தி வழிபட்டனர். உதகையிலிருந்து சரவணன்.
மாவட்டச் செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அரசு போக்குவரத்து பணிமனையில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் இன்று பங்கேற்றார். கன்னியாகுமரி மாவட்ட அரசு ரப்பர் கழகம் குறித்த ஆய்வுக் கூட்டம் மாநில அமைச்சர் திரு ராஜகண்ணப்பன் தலைமையில் இன்று நாகர்கோவிலில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் இன்று வழங்கினார். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள சுற்றுலா தலங்களுக்கு செல்ல இணையதளம் மூலம் நுழைவுக் கட்டணம் செலுத்தும் முறை இன்று முதல் செயல்பாட்டிற்கு வந்துள்ளது. தேனி மாவட்டம் மஞ்சளாறு அணையிலிருந்து நாளை தொடங்கி வரும் 17ஆம் தேதி வரை வினாடிக்கு 200 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு ரயில்வேயின் சென்னை மண்டலத்திற்கு உட்பட்ட பயணியர் முன்பதிவு மையங்கள் பொங்கல் தினமான வரும் வியாழக்கிழமை பிற்பகல் 2 மணி வரை மட்டுமே செயல்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். கொல்கத்தாவில் நடைபெற்ற சர்வதேச பிளிட்ஸ் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியா 2 வெள்ளி 1 வெண்கலப் பதக்கம் வென்றது. மகளிர் பிரிவில் வந்திகா அகர்வால் வெள்ளிப் பதக்கம் வென்றார். ஆடவர் பிரிவில் நிஹால் சரீன் வெள்ளிப் பதக்கத்தையும் அர்ஜுன் எரிகைசி வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். பாங்காக் ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சுமித் நாகல் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். 19 வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி பயிற்சி ஆட்டத்தில் இந்தியாவிற்கு எதிராக 296 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பேட் செய்து வரும் இங்கிலாந்து சற்று முன்வரை 18.1 ஓவரில் 3 விக்கெட் இழப்பிற்கு 104 ரன் எடுத்துள்ளது. புலவாயோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவரில் 8 விக்கெட் இழப்பிற்கு 295 ரன் எடுத்தது.
நியூசிலாந்துக்கு எதிரான எஞ்சிய 2 ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் பங்கேற்பதற்கான இந்திய அணியில் காயம் காரணமாக வாஷிங்டன் சுந்தர் பங்கேற்க மாட்டார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அவருக்கு பதிலாக ஆயுஷ் பதோனி சேர்க்கப்பட்டுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் இளையோரின் பங்கு இன்றியமையாதது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மத்திய அரசின் வரும் நிதியாண்டிற்கான பட்ஜெட் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ளதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா அறிவித்துள்ளார். அரசு மருத்துவமனைகளில் கூட பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாகவும் திமுக அரசின் நிர்வாக தோல்வியே இதற்கு காரணம் என்றும் அஇஅதிமுக, பிஜேபி மற்றும் பாமக குற்றம் சாட்டியுள்ளன. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 2 தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. கொல்கத்தா சர்வதேச பிளிட்ஸ் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியா 2 வெள்ளி 1 வெண்கலப் பதக்கம் வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.